கண்ணன் என்னும் சிறுவன் ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். அவன் வளர்த்துக்கிட்டு இருக்க ஆடுல ரெண்டு ஆடுகளுக்கு மட்டும் எஜமானனுக்கு பணிஞ்சு போற இந்த வாழ்க்கை பிடிக்கலையாம். எனவே தான் எஜமானனை ஏமாத்திட்டு பக்கத்துல இருந்த காட்டுக்கு எப்படியாவது தப்பிச்சு போய் சுதந்திரமா வாழணும்னு தகுந்த நேரத்தை பார்த்து காத்திருந்துச்சுகளாம். இதை அறிஞ்ச வயசான ஆடு ஒன்று தனியா தப்பிச்சு போறேன்னு போய் எங்கேயும் மாட்டிக்காதைய பிள்ளைகளா அப்படின்னு அறிவுரை சொல்லிச்சான். அதற்கு அந்த ஆடுகளோ, எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு, பெருசா வந்துட்டான் அறிவுரை சொல்ல எகத்தாளமாக பதிலளித்ததாம். சற்று களைப்படைந்த கண்ணன் ஓய்வெடுக்க ஒதுங்கிய போது இதுதான் தக்க சமயம் என்று எண்ணிய அந்த இரண்டு ஆடுகளும் பக்கத்தில் இருந்த புதரில் மறைந்து கொண்டன. பொழுது மெல்ல சாய்ந்து கொண்டிருந்தது. வழக்கம் போல எல்லாம் வந்துவிட்டதாக எண்ணிய கண்ணன் ஊரை நோக்கி ஆடுகளை ஓட்டி போய்விட்டான். இதை அறிந்த இரண்டு ஆடுகளும் அப்புதரை விட்டு வெளியே வந்துச்சான். ரெண்டும் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டே காடை நோக்கி போச்சுகளாம். அப்போ அந்த வழியா வந்த ஓநாய் ஒண்ணு ஆடுகளை பார்த்து யார் நீங்கன்னு கேட்டதாம். ரெண்டு ஆடுகளும் தங்களோட கதையை சொல்லிய பிறகு ஓநாயை யார் என்று விசாரித்ததாம். அதற்கு ஓநாயோ, நான் சிங்கராஜாவின் உற்ற தோழன். கவலை கொள்ள வேண்டாம் நண்பர்களே, நீங்கள் சரியான இடத்திற்குத்தான் வந்துள்ளீர்கள். நான் உங்களை என் தோழர் சிங்கராஜாவிடம் அழைத்து சென்று அறிமுகம் செய்கிறேன். அவர் உங்களுக்கு இருக்க இடமும் எங்களைப் போல் சுதந்திரமான நல்ல வாழ்வாதாரத்தையும் அமைத்து கொடுப்பார் என்றது ஓநாய். அதை நம்பிய ஆடுகளும் ரொம்ப சந்தோஷமா ஓநாயை நம்பி அது பின்னாடியே போச்சுக்கலாம். நீண்ட தூரம் போனதுக்கு அப்புறம் மூணும் ஒரு குகையை அடைஞ்சதுக்கலாம். இங்கே இருங்க, நான் அரசர்கிட்ட போய் உங்களை பத்தி எடுத்து சொல்லி அவர் அனுமதியோட உங்களை வந்து பார்க்கிறேன், எங்கேயும் போயிடாதீங்க என்று கூறி உள்ளே சென்ற ஓநாய் தன்னுடன் மூன்று ஓநாய்களை அழைத்து கொண்டு வெளியே வந்ததாம். இரண்டு கொழுத்த ஆடுகளை கண்ட ஓநாய்களுக்கு நாக்கில் நீர் சுரந்தது. அதை கண்ட ஆடுகளுக்கு விழிகள் பிதுங்கியது. பலே நண்பா, இன்னைக்கு சரியான இரையை பிடிச்சு கொண்டு வந்திருக்க, உனக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள் என்று கூறியதாம். 4 ஓநாய்களும் 2 ஆடுகளையும் தன் பசிக்கு இரையாக்கியதாம். தனியா எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க பிள்ளைகளா. வயதில் முதிர்ந்த வார்த்தையை அவமதித்த ஆடுகளின் முடிவு அதன் மரணம். ஓநாயை நம்பி அதன் பின்னே சென்ற ஆடுகளின் முடிவு அதன் மரணம். ஆக முட்டாள்தனத்தின் சில முடிவுகள் கூட மரணத்தில் தான் முடியும். இந்த கதையோட நீதி உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குமே.
பெரியவங்க சொல்கிறதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அவங்க எதுக்காக நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற காரணத்தை கொஞ்சம் ஆழமாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அது சரி வருமா வராதாங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அது சரி வரும்ன்ற பட்சத்தில் அவங்க வார்த்தைக்கு மதிப்பளித்து அவங்க சொல்கிறத கேட்டுக்கிறதுல ஒன்றும் தப்பில்லையே.
ஆடுகளை கண்டு ஓநாய் இரக்கம் கொள்ளும் இந்த கதை இன்னும் நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. மனித முகமூடி கொண்டு ஒளிஞ்சிருக்கிற ஓநாய்ங்க காதலை அஸ்திரமா கொண்டு பல அப்பாவி ஜீவன்களை ஏமாத்தி வடுக்குழியில தள்ளி கொன்னுடுதுக. இப்படிப்பட்ட மிருகங்கள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு அடிப்படையான வழிகள்ல ஒண்ணு, உங்களுக்கு வர பிரச்சனைகளை பெத்தவங்க கிட்டயோ அல்லது நம்ம நம்பிக்கைக்கு தகுதியானவங்க கிட்டயோ ஆரம்பத்திலேயே சொல்லிடுறது தாங்க நல்லது. அதான் புத்திசாலித்தனமும் கூட.